ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கு வந்து மெஹந்தி கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். வேறு ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். இந்த மெஹந்தி டிசைன் வந்து நாங்கள் ஃப்ரைடலுக்கு உள்ளங்கையில், அதே நேரம் வந்து புறங்கையில் நாங்கள் போடுவோம். இந்த மெஹந்தி டிசைனிங் மிகவும் நீட்டாக இருக்கும். நாங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக இதில் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நான் ஒரு சர்க்கிள் எடுக்க போகிறேன். அதாவது கொஞ்சம் பெரிய சர்க்கிளாக நான் எடுக்க போகிறேன். இந்த பெரிய சர்க்கிள் நாங்கள் எடுத்துட்டு இதை வந்து நான் திக் லேயர் ஆக்க போகிறேன். இப்போ திக் லேயர் ஆக்கும்போது உங்களுக்கு நான் முதலே சொல்லியிருக்கிறேன், நல்லொரு நீட்டாக இருக்கும். நாங்கள் அதாவது தூர நின்று பார்த்தாலும் எங்களுக்கு நல்லொரு கிளியராக நல்லொரு நீட்டாக தெரியும். அதனால தான் நாங்கள் இப்படி அதாவது நல்லொரு பெரிய லேயராக எடுத்து போட்டு நான் நல்லொரு திக் லேயராகவும் அதை நேரம் கொடுக்குறேன். அதுக்குள்ளே நான் லோட்டஸ் தாமரைப்பூ கீற போகிறேன். இந்த தாமரைப்பூ நான் கீரை எல்லாம் என்னுடைய பேசிக் மெஹந்தி கிளாஸில் நான் காட்டி தந்திருக்கிறேன். இதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் கீறலாம். இப்போ பாருங்க, நான் அதுக்கு பிறகு சின்ன வட்ட சர்க்கிள், அதே நேரம் லோட்டஸ் இந்த அந்த மொட்டு, அதாவது தாமரை பூண்ட மொட்டு, அப்படியெல்லாம் நான் சின்ன சின்னதாக கீறி கீறி போட்டு இனி நான் வந்து இதுக்கு ஃபில் பண்ண போகிறேன். ஃபில் பண்ணும்போது நாங்கள் நல்ல ஒரு நீட்டாக ஃபில் பண்ண வேணும். அதாவது இடைவெளி எதுவும் இல்லாமல் நல்லபடியாக நாங்கள் ஃபில் பண்ண வேணும். அப்போ தான் எங்களுக்கு நாங்கள் போட்ட அந்த டிசைன் ஒர்க்குகள் நல்ல ஒரு நீட்டாக தெரியும். இப்படி நீங்கள் ஃபில் பண்ணும்போது உண்மையில் மிகவும் அழகாக இருக்குது. நாங்கள் அந்த போட்ட டிசைன்கள் எல்லாம் நல்ல ஒரு நீட்டாக நல்ல ஒரு தெளிவாக தெரியும். அதுக்காண்டி தான் நாங்கள் இதில் ஃபில் பண்ணுறோம். ஃபில் பண்ணும்போதே உங்களுக்கு பார்க்கவே தெரியும் எங்களுடைய அந்த ஒர்க்குகள் நல்ல ஒரு, அதாவது நாங்கள் போட்ட அந்த டிசைனுகள் நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக தெரியுது. அப்போ அப்படி நாங்கள் இருக்க நாங்கள் நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் செய்வோமாக இருந்தால் உண்மையில் எங்களுடைய மெஹந்தி மிக மிகவும் ஒரு அழகானதாக ஹெவி லுக்காக இருக்கும். இப்போ பாருங்க, ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணி முடிஞ்சால் இப்படித்தான் இருக்க இப்படி தான் இருக்க போது நாங்கள் ஃபில் பண்ணி முடிஞ்சால் இனி நான் வந்து அடுத்த ஒரு சர்க்கிள் எடுக்க போகிறேன். இந்த சர்க்கிளும் வந்து நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் எடுக்க வேணும். இதையும் நான் வந்து திக் லேயராகத்தான் செய்ய போகிறேன். அதாவது திக் லேயராக கொடுத்தா நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. இப்போ பாருங்க, நான் அதில் வந்து நடு சென்டரை எடுக்கிறேன். நடு சென்டரை எடுத்து போட்டு நான் அதிலிருந்து தம்லைன் எடுக்கிறேன். இந்த தம்லைன் வந்து நாங்கள் கவனமாக நாங்கள் கீற வேணும், செய்ய வேணும். ஏனென்றால் இப்போ பாருங்க, இந்த தம்லைனை நாங்கள் ஈவனாக எடுக்க வேணும். அதாவது எல்லா சைட்டும் ஒரே மாதிரி வார மாதிரி இருக்கணும். அதே நேரம் வந்து இந்த வட்ட வளைவுகள் எல்லாம் வடிவாக அந்த வளைஞ்சு நேராக வார மாதிரி பார்க்கணும். அந்த ஒவ்வொரு பக்கமும் போகிற மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் எடுக்கணும். எடுத்த பிறகு நான் அதையும் வந்து நல்ல ஒரு திக் லேயராக, அதாவது திக் லேயர் கொடுக்குறேன். அப்படி நாங்கள் அதாவது நார்மல் டிசைன் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு திக் லேயர் கொடுக்கும்போது உண்மையில் அவ்வளோத்துக்கு அவ்வளோ அழகான டிசைனாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் இந்த செய்த இந்த டிசைன் எல்லாம் மிகவும் அழகானதாக இருக்குது. இனி நான் வந்து அதாவது இன்னொரு சர்க்கிள் வரைகிறேன். இப்படி நாங்கள் சர்க்கிளை வரைச்சிட்டு அதுக்கும் நல்ல ஒரு திக் லேயர் கொடுக்குறேன். நீங்கள் எந்த டிசைன் நீங்கள் எடுத்தாலும் அது அதாவது நார்மல் டிசைனை போட்டுட்டு அதுக்கு பிறகு திக் லேயராக கொடுங்கள். திரும்பவும் நீங்கள் நார்மல் டிசைனை போட்டுட்டு திக் லேயராக கொடுங்க. அப்படி கொடுத்து கொண்டு வரைக்க எங்களுடைய இந்த ஒர்க்கு மிகவும் அழகானதாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த டிசைன் எல்லாம் வந்து மிகவும் அழகானதாக இருக்குது. இப்போ நான் வந்து அந்த வட்ட சர்க்கிளை, அதாவது அந்த சர்க்கிளை சுற்றி வர நான் இப்போ வந்து பூவின் இதழ், அதாவது தாமரை பூவின் இதழ் மாதிரி நான் ஒரு இதழை நான் கீறி கொண்டு வரேன். இதுக்கு நீங்கள் வந்து வேறு டிசைன்களும் போடலாம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அப்படி நீங்கள் போடலாம். இனி நான் வந்து இந்த பூ இதழையும் வந்து நான் நல்ல ஒரு திக் லேயர் ஆக்க போகிறேன். இப்படி நாங்கள் திக் லேயர் ஆகும்போது இப்போவே நீங்கள் பாருங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ அழகான ஒரு டிசைனாக இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கும் நாங்கள் எப்படி எப்படி செய்ய வேணுமென்று சொல்லி உங்களுக்கு விளங்கும். நான் அதனால தான் நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் தெளிவாக சொல்லி கொண்டிருக்கிறது காரணம் இதுதான். அதாவது நாங்கள் தெரிஞ்சு வச்சிருந்தால் நாங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு எங்களுக்கு போகிறதுக்கு மிகவும் ஈஸியாக இருக்கும். இப்போ மியூசிக்கை நான் போட்டுட்டு போகலாம். மியூசிக்கை போட்டேன்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு செகண்ட் வேலை. ஆனால் என்ன, மியூசிக்கை போடுறதுன்னு பார்க்க நாங்கள் சொல்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு விளங்க வேணும். விளங்கி நீங்கள் செய்துட்டீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் அதாவது நல்ல ஒரு நீட்டாக நீங்கள் செய்வீங்க. எந்த ஒரு குழப்பமும் இருக்காது. நாங்கள் அடுத்த ஸ்டெப் என்ன செய்ய வேணும்னு சொல்லி உங்களுக்கு விளக்க விளங்கும். அதனால தான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு ஸ்டெப்பாக நான் சொல்லி கொடுத்து கொண்டு போகிறதுக்கு காரணமாக தான் இப்படி இப்படி செய்யுங்கோ, இதே மாதிரி செய்யுங்கோன்னு சொல்லி நான் சொல்லி கொடுத்து கொண்டு போகிறதுக்கு காரணம் அதான். அதனால் நீங்கள் நல்ல ஒரு நீட்டாக செய்வீங்க, பயமும் இருக்காது, எங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு குழப்பம் இருக்காது. நல்ல ஒரு தெளிவான ஒரு தெளிவான சிந்தனையோடு எங்கண்ட இந்த பயணம் தொடரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் இதில் வந்து அதாவது ஒரு நீங்கள் பூவும் போடலாம் இதில் வந்து, அதாவது இதில் குட்டி பூ மாதிரி ஸ்டார் மாதிரி எந்த டிசைன் நீங்கள் இதில் போடலாம். நான் இதில் வந்து நார்மலான ஒரு சிம்பிள் டிசைன் தான் போடுறேன். இந்த டிசைன் எல்லாருக்குமே ஈஸியான ஒரு டிசைன் வந்து, அதாவது நாங்கள் ஒரு இலை ஷேப்பில் தான் நான் இது போடுறேன். அதாவது சின்ன ஒரு குட்டியான ஒரு இலை ஷேப்பு எங்களுக்கு இப்படி எடுக்கிறது எல்லாருக்குமே ஈஸியான மெத்தட்ன்றபடியாக தான் நான் இந்த இந்த முறையை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து எல்லாருமே போடலாம். அதாவது நீங்கள் பேசிக்காக நீங்கள் பழகுற நீங்களும் போடலாம், எல்லாருமே போடலாம். இதையும் வந்து நான் திக் கிளியர் ஆக்குறேன். அடுத்ததாக பாருங்க, இந்த பூவின் இதழின் நடுவுக்கு, அதாவது அந்த பூ இதழ் தான் நான் எடுத்தனால் அதுக்கு நடுவிலையும் நான் வந்து இந்த டாட்ஸ் வைக்கிறேன். டாட்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக வைக்கிறேன். எங்களுக்கு எப்படி எப்படி நாங்கள் செய்யணுமோ அதெல்லாம் நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் செய்வோமாக இருந்தால் எங்களுடைய இந்த ஒர்க்குகள் வந்து மிகவும் அழகானதாக இருக்கும். மெஹந்தியை பொறுத்த வரைக்கும் நான் முதலே சொல்லியிருக்கிறேன், அதாவது கண்ணை கவர்ற மாதிரி இருக்கணும், வடிவைத்தான் நீங்கள் எதிர்பார்ப்பாங்க. மெஹந்தியில் வந்து நார்மலாக நாங்கள் சிம்பிளாக செய்கிறோம். வேணும். இப்போ பாருங்க, இந்த திக் லேயர் கொடுத்தெல்லாம் மிகவும் அழகானதாக இருக்குது. இங்கே வந்து மெஹந்தி டிசைனில் வந்து வடிவை தான் பார்ப்பாங்க, வடிவாக இருக்க வேணும். அதாவது தூர பார்த்தாலும் நாங்கள் தூர நின்றாலும் வடிவாக எங்களோட டிசைன் ஒர்க்குகள் எல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்கணும். அதே நேரம் வந்து ஃபோட்டோ வீடியோஸுகளுக்கு நல்ல ஒரு நீட்டாக இருக்கணும்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. அந்த வகையில் நாங்களும் இந்த டிசைன்களை நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் செய்து கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். Thank you.